எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார். இன்னைக்கு ஜெயா டிவில ஓடி ஜெ ஜெய டிவில ஓடிட்டு இருக்க ஒரு பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பேசியிருக்கிறார். ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தான் தராருன்னு பாட்டு போட்டாங்களே, ஸ்டாலின் வந்தார், விடியல் தந்தாரா? கேட்கறது யார்? எடப்பாடி பழனிசாமி. சொன்னதை ஸ்டாலின் செய்தாரா? கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றினாரா? ஐயா எடப்பாடி அவர்களை இப்படி கேட்கறது உங்களுக்கு வெக்கமா இல்லையா? மல்லாந்து படுத்து காரி துப்பலாமா? மல்லாந்து படுத்து காரி துப்பலாம், எச்ச யார் மேல படும்? துப்புரம் மேல தானே படும். எடப்பாடி எங்களை பார்த்து கேட்கிறார், ஆட்சிக்கு வந்து திமுக நாலு வருஷம் என்ன செய்தது என்று. நாங்கள் பட்டியல் போட்டு சொல்ல முடியும். ஆட்சி ஆட்சிக்கு வந்தோம், பால் விலை குறைத்தோம், பெட்ரோல் விலை குறைத்தோம், கேஸுக்கு மானியம் கொடுத்தோம், உயிர்காக்க நாற்பத்தி எட்டு, வீடு தேடி கல்வி, இல்லம் தேடி மருத்துவம் என்று பல திட்டங்களை சொல்லலாம். ஆட்சிக்கு வந்தோம், உங்க வீட்டு பொம்பளை புள்ள படிக்க போனா ஆயிரம் ரூபாய். ஆட்சிக்கு வந்தோம், உங்க வீட்டு பையன் காலேஜுக்கு போனா ஆயிரம் ரூபாய். ஆட்சிக்கு வந்தோம், முதியோர் பென்ஷன் ஆயிரத்தி இருநூறு. ஆட்சிக்கு வந்தோம், மாற்றுத்திறனாளி பென்ஷன் ரெண்டாயிரம். ஆட்சிக்கு வந்தோம், நான்கே ஆண்டில் தமிழ்நாட்டு அரசியல் சரித்திரத்தில் இல்லாத அளவிற்கு பதினெட்டு லட்சம் பேருக்கு பட்டா கொடுத்த ஒரே அரசு திமுக அரசு. ஆட்சிக்கு வந்தோம், இலவச பேருந்து விட்டோம். ஆட்சிக்கு வந்தோம், மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம். நாங்கள் யாரை விட்டோம்? யாரை புறக்கணித்தோம்? யாரை கைவிட்டோம்? ஐயா எடப்பாடி அவர்களே, மனசாட்சியை கை வைத்து சொல்லுங்கள். எங்களை பார்த்து கேள்வி கேட்கிற எடப்பாடி பழனிசாமி, ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பத்து வருஷம் அதிமுக ஆட்சி, ஆறு வருஷம் ஜெயலலிதா, ஒரு வருஷம் ஓ பன்னீர்செல்வம், நாலு வருஷம் எடப்பாடி பழனிசாமி. பத்து வருஷம் ஆட்சியில இருந்தீங்களே, உங்க ஆட்சியில நீங்க சொன்னதை ஒன்னையாவது செய்திருப்பீங்களா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம், வருவோம், வேலைக்கு போற பெண்களுக்கு ஸ்கூட்டி தருவோம் சொன்னது யார்? எடப்பாடி பழனிசாமி. நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், தாலிக்கு தங்கம் தருவோம் சொன்னது எடப்பாடி அதிமுக சொன்னது. நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், இல்ல தாய்மார்களுக்கு இலவச செல்போன். நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இருபத்தஞ்சு லிட்டர் தண்ணி கேன். நானூறு சொன்னார்கள், நான் நாளை கேட்கிறேன். நாங்கள் வந்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாலு வருஷத்துல நானூத்தி எண்பதை செய்து காட்டியிருக்கிறோம். ஐயா எடப்பாடி அவர்களே, பத்து வருஷம் கோட்டையில இருந்தீங்களே, யாருக்காவது ஒருவருக்கு ஸ்கூட்டி கொடுத்திருப்பீங்களா? பத்து வருஷம் கோட்டையில இருந்தீங்களே, யாருக்காவது செல்போன் கொடுத்திருப்பீங்களா? பத்து வருஷம் கோட்டையிலிருந்து சொன்ன ஒரு வாக்குறுதியை அதிமுக நிறைவேற்றி இருக்கிறதா? கலைஞர் தளபதி இப்போது அறிவித்திருக்கிறார், ஒவ்வொரு குடும்பமும் வீடு கட்டிக் கொள்வதற்கு கலைஞர் வீடு கட்டும் திட்டத்தில் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மூன்று லட்சம் ரூபாய். ஏன் நாங்க யாரையா விட்டு வச்சிருக்கோம்? யாரையா எதுவுமே பண்ணாம வச்சிருக்கோம்? யோசிச்சு பாருங்க. யோசிக்க வேண்டாமா? என்ன பண்ணீங்க நீங்க? எங்களை பார்த்து கேள்வி கேட்கறீங்கல்ல, மக்களை போய் கேளுங்க, ஸ்டாலின் என்ன பண்ணாருன்னு மக்கள் சொல்லுவாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? ஒரு புள்ளி விவரம் தெரியுமா? பத்து வருஷம் அதிமுக ஆட்சியில மொத்த தமிழ்நாட்டுல கொடுத்த இலவச மின்சார இணைப்பு எவ்வளவு தெரியுமா? மூவாயிரத்தி எழுநூறு.
பத்து வருஷம் அதிமுக ஆட்சியில் விவசாய பெருமக்களுக்கு தரப்பட்ட இலவச இணைப்பு மூவாயிரத்தி எழுநூறு. நாலு வருஷம் திமுக ஆட்சியில கொடுக்கப்பட்ட மின்சார இணைப்பு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் பேருக்கு இலவச மின்சாரத்தை திமுக தந்திருக்கிறது. ஏன் நீங்க என்ன பண்ணீங்க? நாங்கள் சொன்னதையெல்லாம் செய்தோம், சொல்லாததையும் செய்தோம். உயிர்காக்க நாற்பத்தி எட்டு. இங்க பேசுற போது போடி காமராஜர் சொன்னார், கலைஞர் காப்பீடு திட்டம், கலைஞர் ராமச்சந்திரால இருந்தார், தன்னுக்கே இந்த நிலைமைனா மக்களுக்கு என்ன நிலைமை யோசித்தார். உயிர்காக்க நாற்பத்தி எட்டு வந்தது, கலைஞர் காப்பீடு திட்டம் வந்தது. அவருடைய மகன் தளபதி முதலமைச்சர் இருக்கிறார், ஒரு திட்டம் வந்திருக்கிறது, உயிர்காக்க நாற்பத்தி எட்டு. என்ன திட்டம் உயிர்காக்க நாற்பத்தி எட்டு? எத்தனை பேருக்கு தெரியும்? இப்படி ரோட்ல போயிட்டே இருப்போம், ஆக்சிடென்ட் ஆயிடும், யாரும் இடிச்சு போட்டு போயிடுவான், குத்து உயரமா கொலை உயரமா இருப்பான். அடிப்பட்ட உடனே அவனை தூக்கிட்டு மக்கள் எங்க போவாங்க? எங்க போவாங்க? ஜிஹெச்சுக்கு தான் போவாங்க. ஏன்னா ஜிஹெச்ல தான் ஃப்ரீயா ட்ரீட்மெண்ட் பண்ணுவான், அட்மிட் பண்ணுவான். பக்கத்திலே பிரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்க கொண்டு போக மாட்டாங்க. ஏன்னா அங்க கொண்டு போனா ஐம்பதாயிரம் கட்டு, ஒரு லட்சம் கட்டு, ஸ்கேன் எடுக்கணும், எமர்ஜென்சில வைக்கணும்னுவான். அடிப்பட்டம் தூக்கிட்டு ஜிஹெச்சுக்கு போவோம். டாக்டர் சொல்லுவார், ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி வந்திருந்தீங்கன்னா காப்பாத்திருக்கலாம், உயிர் போயிடுச்சுன்னு. அப்படி எத்தனையோ உயிர் போய்விட்டது சாலை விபத்துல, ஆக்சிடென்ட்ல. இங்க உட்கார்ந்து இருக்கிற மாதவ சுதர்சனத்துக்கு உதயசூரியன் ஓட்டு போட்டீங்க, தளபதி முதலமைச்சரானார், கோட்டைக்கு போனார், உயிர் காக்க நாற்பத்தி எட்டுன்னு திட்டம் அறிவிச்சார். என்ன திட்டம்னா, எந்த ஊர்ல எந்த ரோட்ல எங்க ஆக்சிடென்ட் ஆனாலும் அடிபட்டுடுச்சா அவனை தூக்கிட்டு ஜிஹெச் ஹாஸ்பிட்டல்லாம் போகாத, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகாத, பக்கத்துல எது பெரிய தனியார் ஹாஸ்பிட்டலுக்கோ அங்க போய் அட்மிட் பண்ணு. முதல் ரெண்டு நாள் செலவு ரெண்டு லட்சம் ரூபாவை இந்த ஸ்டாலின் அரசாங்கம் கட்டும் என்று சொன்ன முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர். உயிர் காக்க நாற்பத்தி எட்டு, பல ஆயிரக்கணக்கான உயிரை காப்பாத்தி இருக்கிறோம். வீடு தேடி மருத்துவம், ஒரு கோடி பேருக்கு இந்த ரெண்டு வருஷத்துல வீடு தேடி மருத்துவம் பார்த்திருக்கிறோம். பெரிய பெரிய மருத்துவமனைகளை கட்டியிருக்கிறோம். பெரியவர்களே, தாய்மகளே, தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். இதுல ஏதாவது ஒரு ஒரு சாதனை எடப்பாடி செய்திருப்பாரா? நடுவுல இந்த நேற்று முந்த போன வாரம் இந்த அமித்ஷான்னு ஒருத்தன் வந்துட்டு போய்க்கிறார். அவர் வந்து மதுரைக்கா? ஆ, அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறில், இதுல வேற கொடுமை என்ன தெரியுமா, இந்த அமித்ஷா சொன்னதான் இன்னும் ஞாபகம் வந்தது. பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்தது. ஏக்கா சோர்ந்து போய்கிறியா? இன்னும் அஞ்சு நிமிஷம் பேசலாம் இல்ல? அஞ்சே நிமிஷம் முடிச்சிடுறேன், ஓகேவா? எல்லாம் ஜோரா கை தட்டு பார்க்கலாம். போ, அஞ்சே நிமிஷத்துல முடிச்சிடுறேன். பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடந்தது. அதுல Modi ஒன்பது முறை தமிழ்நாட்டு பிரச்சாரத்துக்கு வந்தார். எத்தனை முறை?
ஒன்பது முறை வந்தார். ஒன்பது முறை பிரச்சாரம் டெல்லிக்கு போயிட்டாரு. உளவுத்துறை அதிகாரி கூப்பிட்டு கேட்டுக்கிறாரு, நான் இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர், சக்தி வாய்ந்த பிரைம் மினிஸ்டர், இது வரைக்கும் எந்த ஸ்டேட்டுக்கு நான் ஒன்பது முறை போனதில்லை, தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒன்பது முறை போய் பிரச்சாரம் பண்ணியிருக்கேன், அண்ணாமலைக்கு ரெண்டு முறை பேசியிருக்கேன், தமிழ்நாட்டு நிலவரம் எப்படி இருக்குன்னு கேட்டுக்கிறாரு. அதுக்கு அந்த உளவுத்துறை அதிகாரி சொல்லியிருக்கான், ஐயா நீங்க ஒன்பது முறை பிரச்சாரம் பண்ணீங்க, எந்த ஸ்டேட்டுக்கும் ஒன்பது முறை போனது, தமிழ்நாட்டுக்கு ஒன்பது முறை போயிருக்கீங்க, ஆனா நீங்க ஒன்பது முறை போய் கூட தமிழ்நாட்டுல செல்ஃப் எடுக்கலன்னு இருக்கான். அந்த டென்ஷன் ஆயிட்டாரு. ஒன்பது முறை போய் செல்ஃப் எடுக்கலையா, நான் பத்தாவது முறை வரேன்னு சொல்லுங்க, ரோட் ஷோல வரேன்னு சொல்லுங்கன்ட்டாரு. ரோட் ஷோனா என்னன்னா ஓப்பன் ஜீப்ல கையாட்டினே போறது. ரோட் ஷோ எங்க? டி நகர்ல பாண்டி பஜார்ல நடக்குது. அஞ்சு மணிக்கு ரோட் ஷோ, மூன்றரை மணிக்கு Modi வந்துட்டாரு, நாலரை மணிக்கு அது பிரச்சார ஜீப் வந்துச்சு. எதிரில் அப்படியே அஜால் குஜால் வேலை பண்ணி கூட்டத்தெல்லாம் நிக்க வச்சுட்டாங்க. Modi வராரு பாண்டி பஜாருக்கு, அந்த வேன்ல ஏறுறாரு. இதே ரோட் ஷோ டெல்லியில, ராஜஸ்தான்ல, யூபியில, ஜார்க்கண்ட்ல, பீகார்ல நடக்கும். அங்க ரோட் ஷோல பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கம் செம ஜனம் இருக்கும். Modi தொங்கின்னு போவாரு, கையாடினே போவாரு. அப்போ அந்த Modi காருக்குள்ள ஒருத்தர் இருப்பான், அவன் ஒரு கோஷம் போடுவான். என்ன கோஷம்னா, அந்த கூட்டத்தை பார்த்து Modi காரை ஒருத்தர் சொல்லுவான், ஆப்கி பார் அப்படின்னு கத்துவான். அது எதிரில் இருக்கிற அந்த ஜனங்கள்லாம் சார் சூப்பார் சார் சூப்பார்னு கத்தும். இது வடநாட்டுல. நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு அதெல்லாம் என்ன தெரியும்? இவர் வந்து ஜீப்பில் ஏறி கையாட்ட ஆரம்பிச்சாரு. இது பீகார், டெல்லி, ராஜஸ்தான் நினைச்சிக்கின்னு அந்த காருக்குள்ள உட்கார்ந்து இருந்தவன் ஆப்கி பார் அப்படின்னா எதிரில் இருந்து நம்ம வீட்டு பிள்ளைங்களா சாக்கோ பார் சாக்கோ பார், ஓத்தா சாக்கோ பாரா, சார் சூப்பாருன்னு சொல்லணும், சாக்கோ பாருன்ட்டானுங்க. அவன் வந்தால் டென்ஷன் ஆகி எல்லாம் கீழே இறக்கி இருந்தாலும் கீழே இறங்கிட்டான். இறங்கி ஆனா போறப்ப பெரிய மனுஷன் உண்மையை சொல்லிட்டு போனான். பிரதமர் அண்ணாமலையை கூப்பிட்டார். ஐயான் இருக்கான், மயர்ல கூட ஜெயிக்க மாட்டேன்னு போயிட்டான். நாற்பத்தி இடத்துல ஜெயிக்கல, நாற்பது இடத்துல ஜெயிக்கல. அந்த காண்டு, அந்த கோபம் ஆட்சிக்கு போன உடனே என்ன பண்ணிட்டாருன்னா, தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வாத்தியார் சம்பளத்தை தரமாட்டேன்ட்டார். ஏன் தரமாட்டேன்னா, இந்திய படிக்க வைங்க, இந்திய சொல்லி கொடுங்க, மும்மொழி கொள்கை கையெழுத்து போடுங்க, அப்பதான் தருவேன், இல்லைன்னா தரமாட்டேன். யார் சொல்றது? நரேந்திர Modi. அவர் வீட்டு பணத்தை கேட்டோமா? அமித்ஷா வீட்டு பணத்தை கேட்டோமா? BJP பணத்தை கேட்டோமா? இல்ல, நம்ம கட்டின வரி பணம் Modi தரமாட்டேங்கிறார். கேட்டா இந்தி படிக்கணுமா, இந்தி கொள்கை ஏத்துக்கணுமா, மும்மொழி கொள்கை ஏத்துக்கணுமா, அப்பதான் தருவேன். எதிரில் இருக்கிற நம்ம அக்காவுக்கு மும்மொழின்னா என்னன்னு தெரியுமா? இந்தினா என்னன்னு தெரியுமா? நம்ம டிவி திறப்புனா என்ன வருது? ஸ்டாலினா Modi யா, இந்தியா தமிழா, மும்மொழி கொள்கையா தமிழ்நாட்டு கொள்கையா, யார் ஜெயிப்பா? இந்த டிவிக்கார ஆட்சினுக்கிறாங்க. ஆனா நம்ம வீட்டு அக்காவுக்கு காலைல எழுந்து பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி வட்டியே கட்டி அதுக்கு போய் வேலைக்கு போய் மாமியார் இதுல இதுலயே சரியா போயிடுது. நமக்கு இதெல்லாம் தெரியாது. இந்தி வருதா தமிழ் வருதா, இந்தினா என்ன தமிழ்னா என்னன்ட்டு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இந்தினா வேலைக்காரி மாதிரி, இந்தினா வேலைக்காரி மாதிரி. அது ஒரு அளவுக்கு தான் வச்சுக்கணும்.
நடு வீட்டுல விட்டா என்ன ஆகும்? வீட்டுக்காரி வேலைக்காரி ஆயிடும். புரிஞ்சிச்சா? நடு வீட்டுல விட்டா வேலைக்காரி வீட்டுக்காரி ஆயிடும், வீட்டுக்காரி வேலைக்காரி ஆயிடும். இப்படி சொன்னாதான் தாய்மார் புரியும். அந்த மாதிரி தான் ஹிந்தி. நாங்கள் ஒன்றுமே பண்ண மாட்டோம், சும்மா படிங்கன்னா பீகாரில் ஹிந்தி கா அந்த மொழி காணாமல் போய் ஹிந்தி தாங்குது. யூபியில் சொந்த மொழி இல்லை, ராஜஸ்தானில் சொந்த மொழி இல்லை, மகாராஷ்டிராவில் சொந்த மொழி இல்லை, எல்லா மொழியும் ஹிந்தி சாப்பிட்டுடுச்சு. அந்த மாதிரி தான் தமிழ்நாட்டிலேயே வந்து மிரட்டி பார்த்து தமிழை சாப்பிடலான்னு ஹிந்தி காத்து நிக்குது. அதான் என் தலைவன் சொன்னா, நீ ரெண்டாயிரம் கோடி இல்லை பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் தமிழ்நாட்டில் இந்தியை படிக்க வைக்க மாட்டேன்னு சொன்ன தலைவர். யோசிக்க வேண்டாமா? ஒரு பக்கம் Modi மிரட்டுறார், ஒரு பக்கம் அமித்ஷா மிரட்டுறார், ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி மிரட்டுறார். என்னன்ட்டு இந்த அரசை வீட்டுக்கு அனுப்பணும், தூக்குவோம், தோற்கடிப்போன்ட்டு. ஏன் தோற்கடிக்கணும்? நாலு வருஷம் மக்கள் நல்லது பண்ணிருக்கிறோமே, அதுக்காக தோற்கடிக்கணுமா? சொன்னதெல்லாம் செய்திருக்கிறோமே, அதுக்காக தோற்கடிக்கணுமா? உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் வந்து நின்னோமே, அதுக்காக. நடுவுல அந்த விஜய்னு ஒருத்தன் வந்துக்கிறாயா, அவனை மறந்துட்டேயா ப்ரோ, what bro, ஒரு பையன் உன்னை மாட்டிக்கிறாயா, நான் மாட்டின்னு வரணும்னு நினைச்சேன், என்கிட்ட இருக்குது அது, அந்த பையன் உன்னை மாட்டிக்கின்னு ப்ரோ வேணா ப்ரோ. ஏய் இது என்ன சா இந்த ஊர் தெரியுமாடா, இந்த ஊர் ராஜேந்திரன் அண்ணன் பேரூர் செயலாளர், அவரு அவருக்கு ஈடாவியா நீ முதல்ல? ஆ ஏய் எப்போ திமுகனா சாதாரண இயக்கம். இந்த இந்த கட்சியில ஒவ்வொரு தொண்டனுக்கு ஒரு வரலாறு இருக்குடா. இங்க இருந்து துரசாமியா இருந்தாலும் ஜெயபாலா இருந்தாலும் ராஜேந்திரனா இருந்தாலும் இன்னைக்கு இந்த மாவட்டத்தையே கட்டி ஆள்ற எங்க அண்ணன் மாதவர சுதர்சனமா இருந்தாலும், ஏ என்ன நினைச்சுக்கிற நீங்க? என்ன இது என்ன கவர்ச்சி கம்பெனி நினைச்சுக்கிறியா? ஏ இந்த இயக்கம் யார் யாரையோ பார்த்த இயக்கம் இது. நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வீட்டுக்கு அனுப்போம் வீட்டுக்கு அனுப்பணும், உங்க அப்பனையே பார்த்த இயக்கம்டா இது. நீ வந்து எங்களை வீட்டுக்கு அனுப்ப போறியா? எதுக்கு வீட்டுக்கு அனுப்பணும்? அக்கா இவ்வளவு தாய்மார் உட்கார்ந்து, நானும் ஒரு காலத்தில் அவர் படத்தை பார்த்து ரசித்தவன் தான். நான் லவ் பண்றப்ப காதலுக்கு மரியாதை படம் வந்தது. நான் லவ் பண்ணக்கூடாதா? நான் லவ் பண்றப்போ பூவே உனக்காக படம் வந்தது, நல்லா இருந்தது சார், பார்த்தோம், டான்ஸ் நல்லா இருந்தது, பாட்டு நல்லா இருந்தது, சினிமாவில் பார்த்தோம், கை தட்டணும், அவ்வளோதான். அதுக்காக உன்னை முதலமைச்சர் ஆக்குவாங்களா? காதலிச்சவங்களாம் முதலமைச்சர் ஆக்கணும்னா தமிழ்நாட்டில் எத்தனை பேர் ஆக்குறது? சினிமாவில் நடிச்சவங்க முதலமைச்சர் ஆக்கணும் எத்தனை பேர் ஆக்குறது? ஐயா நீங்க வந்தீங்க, கட்சி ஆரம்பிச்சீங்க, எப்போ? உங்க மார்க்கெட் போன பிறகு. நான் தான் திமுக எதிரி, நான் தான் திமுக மாற்றான் நீங்களாவே சொல்லிக்கிறீங்க. என்ன காரணம்? சூரி படம் நல்லா போகுது இப்போ. யார் படம்? சூரி படம் நல்லா போகுது, உங்களால் டஃப் தர முடியல. அது இன்னொருத்தங்கிற முடியா பேச வச்சுனே யோகி பாபு, யோகி பாபுக்கு உங்களால் டஃப் தர முடியல. இப்ப பசங்க சின்ன சின்ன பசங்க பூச நடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. நம்ம மணிகண்டன் ஜெய்பீம் நடிச்சான், அவன் என்ன போட போறான் அந்த ஆளு.
அவனுக்கு உங்களாம் ஈடு தர முடியல, சூரிக்கு தர முடியல, யோகி பாபு தர முடியல, மணிகண்டன் தர முடியல, நீ வந்து திமுக தருவியா? உங்களுக்கு மார்க்கெட் போயிடுச்சுன்னு கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, தப்பு இல்லை, கட்சி ஆரம்பிச்சிங்க. என்ன பண்ணணும்? நான் நடிகரா இருந்தேன், நீங்க வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா டிக்கெட் வாங்கி பிளாக்ல வாங்கி எனக்கு பார்த்தீங்க. நான் கருப்பு உங்க வீட்டுல ஏய் ஒருத்தன் கட்சியில சேர்ந்துக்கிறான், இந்த யூடியூப்காரன் எடுக்கிறான், அதுக்காகவே இதை சொல்றேன். ஒரு வருமான வரித்துறை அதிகாரி போய் கட்சியில சேர்ந்திருக்கிறார். யார் கட்சியில? நடிகர் விஜய் கட்சியில. அந்த வருமான வரித்துறை அதிகாரி யாரானா விஜய் வீட்டுல ரைடு நடத்தினவர். நாடு மயிரா விளங்குது. விஜய் வீட்டுல ரைடு நடத்தினவர், விஜய் விசாரணை கூட்டு போனவர், கருப்பு பணம் இருக்குன்னு பேட்டி கொடுத்தவர். அந்த வருமான வரித்துறை அதிகாரி ராஜினாமா போட்டு விஜய் கட்சியில சேர்றானா அந்த வழக்கு என்ன ஆச்சு? என்ன ஆயிருக்கும்? என்ன முறையா விசாரணை நடந்திருக்கும்? நீ தானே பெரிய பிராடு, நீ பெரிய பெரிய அயோக்கியம் இல்லையா? விஜய் கட்சியில சேர்ந்த அந்த வருமான வரித்துறை அதிகாரி இந்திய அரசு சட்டத்தை மதிக்காமல் பெரிய பிராடு பண்ணிருக்கார். எந்த வீட்டுல ரைடு நடத்த விஜய மிரட்டி கட்சியில சேர்ந்தியா? இல்ல விஜய மிரட்டி கட்சியை ஆரம்பிக்க வச்சியா? விஜய மிரட்டி திமுக எதிராக பேச வச்சியா? நீ யாருடைய ஏஜென்ட்? ஆர் எஸ் எஸ் செய்ய சொல்லிச்சா? BJP செய்ய சொல்லிச்சா? ஒரு அரசாங்க பணியில இருந்து கொண்டு இந்த வேலையை நீ பார்த்திருக்கிறேன்னு சொன்னா உன்னுடைய கடமையை நீ சரியான முறையில் நிறைவேற்றவில்லை. உன்னுடைய சுயநலத்துக்காக விஜய் உன்னை பயன்படுத்தினாரா, நீ விஜயை பயன்படுத்தினியா என்பதை நீங்கள் தான் மக்கள் மன்றத்தில் சொல்ல வேண்டும். யாரடா ஏமாத்துறீங்க? அக்கா உன்னில இந்த செம்பரப்பாக்கம் ஏரியா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நைட் ரெண்டு மணிக்கு அந்த அம்மா திறந்து விட்டுடுச்சு. ஆறுநூறு பேர் செத்து போயிட்டாங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மூணு நாள் அந்த மாவட்டம் மூழ்கி போயிருந்தது. சோத்து கஷ்டப்பட்டோம், பாலு கஷ்டப்பட்டோம், கோடீஸ்வரன்ல இருந்து ஏழை வரைக்கும் நடு ரோட்ல லைன்ல நின்னோம், ஒருவேளை சோறு கிடைக்காதான்ட்டு. அப்ப இந்த விஜய் எங்க போயிருந்தாரு? சென்னையில எத்தனை கல்யாண மண்டபம் இருக்கு உங்களுக்கு? எந்த கல்யாண மண்டபத்தையா யாரா தங்க வச்சு சோறு போட்டீங்களா? ஏன் மூணு நாளியா இந்த ஜனம் அல்லோகுலப்பட்டது, வீட்டை விட்டு வெளியே வரலையே. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லாக்டவுன், பத்து நாள்ல திறப்பான், ஒரு மாசம் திறப்பான், இருபது மாசம் லாக்டவுன், வீட்டை விட்டே வெளியே வர முடியல, வேலைக்கு போக முடியல, சாப்பாடு கஷ்டம், வீட்டு வாடகை கட்டணும், கரண்ட் பில்லு, ஸ்கூல் ஃபீஸு, அரிசி வாங்க துட்டு இல்லை. ஒரு பிரெட் பாக்கெட் கொடுத்துருப்பியா நீ இருபது மாசம்? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இப்ப வெள்ளம், வீட்டை விட்டே வெளியே வரல. இப்ப தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி வெள்ளத்துல மூழ்கி போச்சு, வீட்டை விட்டு வெளியே வரல. இப்ப சென்னையில புயல் வரணும்னா கடலூர்ல மழை பெய்யுது, திருவண்ணாமலை பாறை உருண்டு ஏழு குழந்தைங்க செத்து போச்சு. ஐயா ஊட்ட விட்டே வெளியே வரல. எப்பயா வருவீங்க? ஜனம் பாதிக்கப்பட்டது வரல, பசியில வரல, சாவுக்கு வரல, இலவுக்கு வரல, கஷ்டப்பட்டம் வரல.
நேரா வந்தோன்னு முதலமைச்சர் ஆயிடுவீங்களா? மக்கள்லாம் ஏமாளி நினைக்கிறீங்களா? மக்கள்லாம் காதுல பூ சுத்தி இருக்காங்களா? ஏய், எவ்வளவு பேர் நடிகர் தெரியுமா சிவாஜி கணேசன்? ஆனாரப்பட்ட சிவாஜி கணேசன் ஒரு எம்எல்ஏ ஆக முடியலையா? திமுக எம்எல்ஏ கிட்ட தோத்து போயிட்டாரு. டி ராஜன் கட்சி ஆரம்பிச்சாரு, எடுபடல. நடிகர் கார்த்திக் கட்சி ஆரம்பிச்சார், எடுபடல. நடிகர் சரத்குமார் கட்சி ஆரம்பிச்சான், நைட் ரெண்டு மணிக்கு பொண்டாட்டி எழுப்பி கேட்டானா BJP யில சேர்ந்துடலாமான்ட்டு. எப்ப எதுக்கு ஏஞ்சுக்கிறான் பாருங்க. அவன் அவன் ரெண்டு மணிக்கு எதுக்கு எழுதிப்பான்? இவன் கட்சியா போய் சேர்ந்துடலாமா? முன்னே பொண்டாட்டி சொல்லிட்டு ரெண்டு அஞ்சுக்கு சேர்ந்துடலான்ட்டு காலைல அஞ்சு அஞ்சுக்கு சேர்ந்துட்டான் அந்த ஆளு. சரத்குமார் ஒரு பக்கம், நம்ம அண்ணன் விஜயகாந்த் நல்லா இருந்தாரு, கட்சி ஆரம்பிச்சாரு, மூணு எலெக்ஷன் ஃபேஸ் பண்ண முடியல, போய் சேர்ந்துட்டாரு. ஏ தமிழ் ஏ நடிகர் பாக்கியராஜ், எம்ஜிஆர் சொன்னது யார் தெரியுமா? என்னுடைய கலை உலக வாரிசுன்னார் பாக்கியராஜ். எம்ஜிஆர் வாரிசுன்னு சொன்னது பாக்கியராஜ மட்டும்தான். எந்த பாக்கியராஜ் தெரியுமா? முந்தானி முடிச்சு படத்துல முருங்காவே முருங்கீரையை ஃபேமஸ் ஆக்குனாரே, அந்த பாக்கியராஜ் கட்சி ஆரம்பிச்சாரு. சிவாஜிலிருந்து, கார்த்தியிலிருந்து, சரத்குமார்ல இருந்து, டி ராஜன் இருந்து, எஸ்எஸ்ஆர்ல இருந்து பாக்கியராஜ் வரைக்கும் தமிழ்நாட்டுல கட்சி ஆரம்பிச்சு கடை விரித்தேன் கொள்வாரில்லைன்னு கம்பெனியை மூட்டு போயிட்டாங்க. இப்ப இவர் வந்துக்கிறாரு திமுகவை அழிப்ப. நீ சொல்ல எழுதி வச்சுக்கோ, டெல்லி வந்தாலும் கில்லி வந்தாலும் இருபத்தி ஆறில் மீண்டும் என் தலைவன் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்பதை மறந்துவிடக்கூடாது. வணக்கம்.